அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு. தமிழகம் முழுவதும் 7 நாட்கள் ரேஷன் கடைகள் இயங்காது. வெளியான பல முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டைக்கு பல்வேறு புதிய திட்டங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா தமிழகம் முழுவதும் பல்வேறு புதிய திட்டங்கள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் ரேஷன் கடை வாயிலாக விலை மலிவாகவும் இலவசமாகவும் பல்வேறு பொருட்கள் வழங்கப்பட்டு வராங்க. அதன்படி தமிழகத்தில் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 7 நாட்கள் ரேஷன் கடைகள் செயல்படாதென தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி தமிழகத்தில் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியான அன்றைய நாட்கள் விடுமுறை, ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதியான அன்றைய நாட்களும் விடுமுறை, ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதியான அன்றைய நாட்களும் விடுமுறை, ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி அன்றைய நாட்களும் விடுமுறை, ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி சுதந்திர தின விழாவை முன்னிட்டு அன்றைய நாட்களும் விடுமுறை, ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி கோகுல அஷ்டமி அன்றைய நாட்களும் தமிழகம் மூலமாக ரேஷன் கடைகள் கட்டாயம் செயல்படாத அறிவிக்கப்பட்டாங்க. ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு அன்றைய நாட்களும் விடுமுறை. அதாவது மொத்தமாக தமிழகத்தில் ரேஷன் கடைகள் இந்த மாதத்தில் மட்டும் 7 நாட்கள் செயல்படாதென அறிவிக்கப்பட்டாங்க. அதற்கேற்றவாறு நீங்க ரேஷன் கடைகள்ல போயிட்டு உங்களுக்கு தேவையான மலிவான பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ரேஷன் கடை வாயிலாக அமலாகும் பல புதிய திட்டங்கள், பல சூப்பர் அப்டேட் பற்றி தற்போது பார்க்கலாம். தமிழகத்தில் ரேஷன் கார்டு வைத்துள்ள அனைத்து பயனாளிகளுக்கும் ரேஷன் கடை வாயிலாக இலவசமான பொருட்கள் கொடுக்கப்பட்டாலும் குறிப்பிட்ட நபர்களை அவங்களால ரேஷன் கடைகளுக்கு செல்ல முடியாம நிலை ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. அதனால 70 வயதிற்கும் மேற்பட்ட முதியவர்களுக்கு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் தமிழக அரசின் வாயிலாக வீடு தேடி ரேஷன் பொருட்கள் திட்டத்தை சோதனை முறையில் குறிப்பிட்ட மாவட்டங்களை மட்டும் செயல்படுத்தி வந்தாங்க. ஆனா தற்போது இந்த சோதனை முயற்சி வெற்றியடைந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் விரைவில் மாநிலம் முழுவதும் இந்த திட்டத்தை தொடங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. எனவே விரைவில் தமிழகத்தில் அனைத்து இடங்களுக்கும் ரேஷன் கடை வாயிலாக வீடு தேடி வரக்கூடிய ரேஷன் பொருட்கள் அமலாகும் என இந்த திட்டங்கள் தற்போது முக்கிய மகிழ்ச்சி தரக்கூடிய திட்டங்களாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல 70க்கும் மேற்பட்ட நபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவரவர் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் தமிழகம் முழுவதும் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.